இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை ரெண்டு நவம்பர் செவ்வாய்க்கிழமை. இன்று திரியோதசி, சித்திரை நட்சத்திரம். இன்று மகா சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் ஆசை, மிதுனம் நன்மை, கடகம் உதவி, சிம்மம் நலம், கன்னி அன்பு, துலாம் ஆதரவு, விருச்சிகம் வெற்றி, தனுசு சினம், மகரம் அமைதி, கும்பம் தடங்கல், மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.